thug life நம்ம மணிரத்னம் இயக்கத்தில் உலகநாயகன் kamalhaasanும் யங் சூப்பர் ஸ்டார் சிம்புவும் நடிச்சிருக்கிற படம். இந்த படத்துக்கான எதிர்பார்ப்பு வான லாவுக்கு இருக்குது. ஏன்னா இந்த படம் ஆரம்பித்ததுலேருந்து, இந்த படத்தோட அந்த டைட்டில் வீடியோ வெளியிட்டதுலேருந்து, அதுக்கப்புறம் அந்த டீசர், கிளிம்ஸு, ரிலீஸ் டீசர், இப்போ அப்பப்போ இந்த புத்தாண்டு வாழ்த்துக்களுக்கு விடுற அந்த டீசர், பொங்கல் வாழ்த்துக்களுக்கு விடுற போஸ்டர் எல்லாமே பார்த்தீங்கன்னா thug life மேலே மிகப்பெரிய ஒரு நம்பிக்கையை உருவாக்கியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். நிச்சயமாக இந்த படம் மணிரத்னமும் கமலும் கிட்டத்தட்ட 36 வருடங்களுக்கு பிறகு சேர்றதாலேயே பார்த்தீங்கன்னா ஒரு தனி கூடுதல் எதிர்பார்ப்பு. போதா குறைக்கி சிம்பு இருக்கார், இசைப்புயல் AR Rahman, இந்த மாதிரியான ஒரு காம்பினேஷன் அப்படிங்கும்போது இந்த படம் நிச்சயமாக ஷியூர் ஷாட்டாக இருக்கும். படம் வெற்றியை தாண்டி இந்த படம் ஒரு செலிப்ரேஷன் படமாக இருக்கும். எப்படி ஒரு நாயகன் கல்ட் கிளாசிக்காக இருந்துச்சோ அது மாதிரி இது ஒரு கமர்ஷியல் கிளாசிக் படமாக இருக்கும் அப்படிங்கிறாங்க. இந்த நேரத்தில் இந்த படத்தோட அறிவிப்பு ரிலீஸ் தேதி ஜூன் 5 அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனாலும் எந்தவித ப்ரொமோஷனும் இல்லையேப்பா அப்படிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் அப்போ நம்ம மீடியா தர்பார் மூலம் சொன்னோம், ஏங்க அவங்க என்ன பிளான் பண்ணிருக்காங்கன்னா இப்போ ஏப்ரல் 14க்கு மேலே தான் ப்ரொமோஷன் பண்ணலான்னு பிளான் பண்ணியிருக்காங்க. ஏன்னா ஏப்ரல் 10 அஜித்தோட குட் பேட் அக்லி ரிலீஸு, மே 1 சூர்யாவோட ரெட்ரோ ரிலீஸு. ஸோ ஏப்ரல் 14க்கு மேலே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக ரைஸ் ஆகி மே 1க்கு அப்புறம் அடித்து பூந்து கிளப்ப போகிறாங்க ப்ரொமோஷனில் அப்படின்னு தான். ஸோ இப்போ அறிவிச்சிட்டாங்க, ஏப்ரல் 18ஆம் தேதி இந்த படத்தோட ஃபஸ்ட்டு சிங்கிளை வந்து அறிவிக்க போகிறாங்க, அதாவது வெளியிடவே போகிறாங்க. ஏன்னா இந்த படத்தில் சாங்ஸும் அவ்வளோ முக்கியத்துவமாக இருக்கும். ஏன்னா மணிரத்னமும் நம்ம இசைப்புயல் AR Rahman சேர்ந்தால் கேட்கவே தேவையில்லை. இதில் இன்னொரு ஸ்பெஷல் என்னென்னா உலகநாயகன் kamalhaasanே லிரிக்ஸ் எழுதியிருக்காரு. குறிப்பாக இந்த ஃபஸ்ட்டு சிங்கிள் ஜிங்குச்சா அப்படின்னு அந்த ஒரு வேர்டில் தான் ஆரம்பிக்கும் போல். ஸோ இந்த பாட்டை எழுதியிருக்கிறது kamalhaasan தான். ஸோ AR Rahman இசையில் உலகநாயகன் kamalhaasanின் வரிகளில் இந்த பாடல் வேற லெவல் ஒரு குத்துப்பாட்டாக இருக்கும், ஒரு குதூகலமான சாங்காக இருக்குங்கிறதுல எல்லளவும் சந்தேகம் வேணாம். ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் ஏப்ரல் 18 இந்த சாங் எப்படியெல்லாம் பட்டை கிளப்ப போகுது அப்படின்னு.